எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான காய்கறிலாம் வச்சு தான் ஒரு சாம்பார், கலவை குழம்புன்னு சொல்லலாம் இந்த சாம்பார். அப்புறம் ஒரு கேரட் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் துவரம் பருப்பு வந்து பூண்டு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன், கடைஞ்சியும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராமுக்கு மேலே சின்ன வெங்காயம் வந்து உரித்து எடுத்துக்கிட்டேன். பெரிய தக்காளி 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாமே வந்து பருப்பில் சேர்த்துட்றேன். நம்ம செடியில் வந்த குட்டியான பீர்க்கங்காய் இதையும் சேர்க்குறேன். ஒரு முருங்கைக்காய், கேரட்டு சின்னதாக ஒன்று, ஒரு 3 பீன்ஸு, நம்ம செடியில் வந்த பச்சை கத்திரிக்காய் ஒரே கத்திரிக்காய். இப்போ காய்கறியெல்லாம் சேர்த்துட்டோம்.
வேக வச்ச பருப்பு தண்ணியில்.
ஆமாம், வேக வச்ச பருப்பில், பருப்பு தண்ணி இல்லை, பருப்பில் எல்லா காய்கறியும் சேர்த்தாச்சு.
ஆ சரி, வேக வச்ச பருப்பில். ம்
மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சின்னதாக ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இதை கரைச்சி அந்த காய்கறியில் சேர்த்துக்கலாம். இப்போ புளியை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ மசாலாலாம் எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ தண்ணி மட்டும் நம்ம பார்த்து எந்த அளவுக்கு நம்ம சாம்பாருக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கணும் தானே.
ம் சரி சார்.
ஒரு டீஸ்பூன் மேலே வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடுறேன். 2 விசில் வந்த உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் எடுத்து கேஸில் வச்சிடலாம். இது வந்து கிராமத்து குழம்புன்னு சொல்லுவாங்க, கூட்டி வைக்கிற குழம்பு தானே, கலவை குழம்பு கூட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் குழம்பு எப்படி பச்சையாக வெங்காயம் தக்காளியெல்லாம் கரைச்சி வைப்போமோ அதே மாதிரி காய்கறியெல்லாம் ஒன்றா சேர்த்து அடுப்பில் வச்சுடுவாங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் தாளித்து மறுபடியும் போடுவாங்க. இப்போ நம்ம வந்து குக்கரில் வைக்கிறோம். ஏன்னா ஒரு முறை குக்கரில் செஞ்சு காமிக்கலாம். எதுக்காகன்னா நிறைய பேர் இப்போ வேலை வேலைன்னு சொல்லிட்டு ஓடுறதுனால டைம் இல்லை. டக்குன்னு பருப்பு வேக வச்சோமா, காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுன்னா குக்கரில் வச்சு 2 விசில் வச்சா சாம்பார் ரெடி. அதுவும் நம்ம வந்து கேரட்லாம் சேர்த்ததுனால தான் 2 விசில், இல்லைன்னா ஒரே விசில் வச்சாவும் போதும். இப்போ நல்லா வந்து விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம பொரியல் காயெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். 3 உருளைக்கிழங்கும் ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தோல் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எண்ணெய் வந்து கடாயில் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம எண்ணெயில் தான் வந்து அதை பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த காய் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
ஓ, முதல்ல எண்ணெயிலேயே வதக்கணுமா?
நம்ம எண்ணெயில் உருளைக்கிழங்கும் கேரட்டை வந்து இதிலே வெந்துடும் நல்லா.
வதக்கிட்டு எடுத்துடணும். ம் ம் ம்.
அந்த அளவுக்கு எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கணும்.
புரியுது புரியுது புரியுது. டிஃப்ரெண்ட்டாக
சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கெல்லாம். அதுவும் இன்னும் புளி சாதம் தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சாம்பார் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணின்னுக்கிறேன். அவர் வந்து ஃபோன் ஒரு கையில் வச்சுக்கின்னு பொரியல் வந்து கலந்து கொடுத்துன்னுக்கிறாரு. ஒரு வாரம் 10 நாள் இருக்குல்ல, நம்ம கொஞ்சம் டைம் இல்லாமல் வீடியோ எடுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பக்கத்து வீடே வந்து இந்த ஒயிட்டு இது பட்டி பார்ப்பாங்களாம். தொடர்ந்து காலையிலேருந்து பார்த்துன்னுக்குறாங்களா. காலையில் நம்ம அவங்க வரத்துக்குள்ளே நம்ம எடுக்கணும்னு பார்ப்போம். ஆனால் குளிரில் எழுந்துக்க முடியல. அதனால தான் இப்போ வந்து மதியம் சாப்பாடு டைமுக்கு போயிருக்கிறாங்க. அதுக்குள்ளே டக்கு டக்குன்னு சமைச்சிடுவோம் அப்படின்றதுனால அவசர அவசரமாக பண்ணின்னுக்கிறேன் நான். பாருங்கள், சாம்பாரும் வந்து காயெல்லாம் நல்லா வெந்து கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து மறுபடியும் வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கணும்.
மூடி திறந்துட்டு.
ஆமாம், மூடி எடுத்தது.
ம், குக்கர் மூடி எடுத்ததுனால திரும்ப ஒரு முறை அதை இது பண்ணணும்.
இப்போ வந்து இந்த சமயத்தில் உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்தால் கூட நம்ம பார்த்துக்கலாம். ஆமாம், இந்த பக்கம் கொதிக்கிட்டோம், இந்த பக்கம் தான் காய் வதங்குறோம்ல.
ம், சரி சரி.
இப்போ வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா சாம்பார் வந்து நல்லா மணமாக இருக்கும்.
உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது.
கொதிச்சதுக்கப்புறம் ஒரு தாளி போடணுமா அதுக்கு?
ஆமாம், அதுக்கு தான் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஓ சரி சரி.
பாருங்கள், கேரட்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா எண்ணெயில் வந்து வதங்கி வெந்துடுச்சு நல்லா. இப்போ வந்து எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் எடுத்துடலாம். நம்ம சாம்பார் தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன், சீரகம் கொஞ்சம், ஒரு 2 வெந்தயம் சேர்த்துங்க. அப்போ தான் சாம்பார் வந்து நல்லா மணமாக இருக்கும். இப்போ கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கிறேன், கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பாரும் நல்லா கொதிச்சிடுச்சு. பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இதை தாளித்து சாம்பாரில் கொட்டிட்டா சாம்பார் ரெடி. பாருங்கள், வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம சாம்பாரில் ஊற்றிக்கலாம். இப்போ இதே கடாயில் நம்ம உருளைக்கிழங்கு வந்து எண்ணெயில் பொரிச்சது வந்து வறுத்துக்கலாம்.
சாம்பார் ரெடியா?
சாம்பார் ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
பாருங்கள், சூப்பரான எல்லா காயும் சேர்த்து சாம்பார். இப்போ இதே கடாயில் நம்ம எண்ணெய் எடுத்து வச்சிடலாம். அந்த எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம காயெல்லாம் எண்ணெயில் தான் பொரிச்சு எடுத்துருக்குறோம். அதிகமாக எண்ணெய் வேணாம். சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்த கேரட்டும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம் இதில்.
இது மசாலா உப்பு மட்டும் போடணும்.
ஆமாம், அதை மட்டும் போட்டு உப்பு இன்னும் நம்ம சேர்க்கலை.
ம், அதான் சொல்கிறேன், உப்பு மசாலா மட்டும் போடணும்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மி.
மஞ்சள் தூள் கொஞ்சம். இது எல்லாம் சேர்த்து
மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள்
ஆமாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வந்து இந்த மசாலாலாம் உருளைக்கிழங்குல ஒட்டி நல்லா மொறுமொறுன்னு வரணும்.
நல்லா ஃப்ரை பண்ணணும்.
அப்போ தான் வந்து நம்ம சேர்த்துக்கிட்ட உப்புலாம் இப்போ தானே சேர்த்தோம் கடைசியாக, அது எல்லாம் வந்து உருளைக்கிழங்குல ஊறி வரணும்.
ஓ சரி.
அதனால் ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நிதானமாக பண்ணுங்கள். பாருங்கள், கேரட்டு உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக சுட சுட வந்து சாதம், ஆவி பறக்க சாதம், எல்லா காய்கறியும் சேர்த்து சாம்பார், கேரட் உருளைக்கிழங்கு வறுவல். இந்த சாம்பார் வந்து இட்லி தோசை கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா காயும் சேர்த்து திக்காக பண்ணியிருக்குல்ல, இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து காய்கறி வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு சூப்பரான ஒரு சாம்பாரும் ஒரு வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. காரசாரமாக இந்த வறுவல் வந்து சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.